வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 2200 what BLDC மோட்டார் தான் நம்ம சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது லாஸ்ட் இயர் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் போட்டு கொடுத்தது. என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, பாடியில் பாருங்க ஹோல்ஸ் ஆகிருக்கு, உள்ளே தண்ணி போயிடுச்சு, மோட்டார் ரொட்டேட் ஆகலை, P30 error, P50, P35 error மாறி மாறி வருது, லைட்டாக ஷேக் ஆகுது. அப்புறம் எரர் காமிச்சிட்டே இருக்குனார் கஸ்டமரு. அனுப்பிவிட சொன்னேன். எப்பயுமே வந்து ஒன் டேயில் வந்து சர்வீஸ் அனுப்புனாங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே அனுப்பும்போது ஒன் டேயில் கடைக்கு வந்துடும். ஆனால் 4 நாள் ஆயிடுச்சு, அவசரம், உடனே ரெடி பண்ணி கொடுங்கனாரு. இப்போ தான் 1 ஹவருக்கு முன்னாடி வந்தது. ஃபுல்லாக பிரித்து பார்த்ததில் உள்ளே தண்ணி இருந்தது. ஆயில் பாருங்கள் என்ன கண்டிஷனில் இருக்குன்னுட்டு, சாக்கடை தண்ணி மாதிரி இருக்குது, பியூர் வாட்டர் மாதிரி இருக்கும் அந்த ஆயிலு, கூலண்ட் ஆயிலு. ஃபுல்லாகவே தண்ணி உள்ள மண் எல்லாமே போயிருக்கு. சீல்டும் அடி வாங்கியிருக்கு கம்ப்ளீட்டாக. பேரிங் ரெண்டுமே போயிடுச்சு. இந்த ரெண்டு பேரிங்கும் போயிடுச்சு. சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கிள் ஷேப்பில் வரும் நம்ம இன்டர்னல் கண்ட்ரோலரில். இது வந்து hybrid motor, solar plus current ரெண்டுத்துலேயும் run பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிக்கலாக வருது, மேக்னெட் ஃபுல்லாகவே வெர்டிக்கலாக வருது. இது ரெண்டு பேரிங் இப்போ புதுசாக மாற்ற போகிற எஸ்கே பிராண்டு தான். மாற்றிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா காயில் இருக்கிற இடத்துலையே கரெக்டாக அந்த ஹோல்ஸாக இருக்குது. இந்த ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காயில் உள் பக்கம், இங்கே வெல்டு பண்ண முடியாது. இதுக்கு வந்து ஆல்ரெடி நம்ம வந்து பிவிசி பைப் போட்டு வாட்டர் டேப் போட்டு போனோம். இது மாதிரி ஆல்ரெடி கன்னியாகுமரி காவல் கிணறு கஸ்டமருக்கு ஒருத்தருக்கு லாஸ்ட் இயர் பண்ணி கொடுத்தோம், நல்லா தான் ஓடிட்டுருக்கு. இது வரத்துக்கு காரணம் ஒன்று, மோட்டார் ஆஃப் பண்ணும்போது சைடில் கரையில் கல்லில் குத்தலாம், ஆஃப் பண்ணும்போது லைட்டாக குக்கும் மோட்டாரு. அந்த மாதிரி குக்கும் போது லைட்டாக ஓட்டாக வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளூரைடு மினரல்ஸ் அதிகமாக இருக்கும்போது கம்ப்ளைண்ட் வரும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது கல் அடிச்சதை விட தண்ணியில் தான் கம்ப்ளைண்ட். என்ன ரீசன்னா, வயருக்கான பட்டி பாருங்கள் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. 1 இயரே இன்னும் ஆகலை, ஃபுல்லாகவே சாப்பிட்ருச்சு மேலே எஸ்எஸ் பாடி. அதுவும் பார்த்திங்கன்னா கோட்டிங் மேலே வந்து பார்த்திங்கன்னா குரோமியம் கோட்டிங் போட்டு கொடுத்தோம், ஏன்னா தண்ணி அந்தளவுக்கு இருக்குன்றதுனால. ரெண்டாவது இது நம்ம இன்ஸ்டால் பண்ணும்போது இந்த போர் சரிஞ்சிக்கிட்டே இருந்தது. 10 அடி 15 அடி அப்படியே மோட்டார் ஓடிக்கிட்டே இருக்கும், அப்படியே சரிஞ்சு விழும் மண், தட்டார் தட்டான்னு விழும். அந்த அளவுக்கு லூஸ் மண்ணான ஏரியா, அதனால் கூட இருந்திருக்கலாம். இப்போ சர்வீஸ் முடிச்சுட்டு 2 பேரிங் மாற்ற போகிறோம். சீல்டு மாற்றிட்டு இதுக்கு ஓஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி மோட்டார் ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு பார்ப்போம். வேறு எங்கேயாச்சும் ஹோல்ஸ் இருக்கான்றதையும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செக் பண்ணணும். ஹைப்ரிட் மோட்டார் வந்து மேஜராக சர்வீஸ் வர்றது கிடையாது. ஏன்னா என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் நமக்கு மேலேயே டிஸ்பிளேயில் தெரிஞ்சிடும். இதுவும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேயில் எரர் காட்டினது, வயர் பிரேக்கிங் எரர் காட்டினது. ஆனால் மோட்டார் எடுத்து பார்க்கும்போது ஷேக்கிங் ஆகிட்டே இருந்தது, லைட்டாக ஷேக் ஆகிறது, ஓவர்லோட் ப்ரொடக்ஷன் வந்துகிட்டே இருந்தது. சரி ஓகே அங்கே பார்க்க முடியாதுன்னு சொல்லி கழட்டி இங்கேயே அனுப்பிவிட சொல்லிட்டேன். எல்லாமே இப்போ பிரித்தாச்சு. வைண்டிங் செக் பண்ணணும், வைண்டிங் எப்படி இருக்குன்றது எல்லாமே பூரா ஆசிட் ஊற்றி க்ளீன் பண்ணிவிட்டு மேக்னெட் எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோ கண்டினியூ பண்ணுறோம் பாருங்கள். ஹைப்ரிட் மோட்டார் இது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி யாருக்கும் சர்வீஸ் வந்திருக்காது. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சர்வீஸ் வந்திருக்கு. மோட்டரோட பாடி ஹோல்ஸ் ஆனதுனால பேரிங் எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. தண்ணி உள்ளே போய் ஓடுறதுனால பேரிங் எல்லாம் பார்ட் பார்ட்டாக கழட்டிட்டு வந்து 3 பார்ட்ஸாக கழட்டிட்டு வந்துருச்சு. கீழே இருந்தது எஸ்கே பேரிங் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. ஃபிட் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ள வைண்டிங் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ண போகிறோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பிவிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 kg வந்து பைப்பை வந்து போட்டு க்ளோஸ் பண்ண போகிறோம், வாட்டர் டேப் போட்டு. ஏன்னா இது வேறு எதுவுமே பண்ண முடியாது. அதுதான் அதுக்கான ஒரு மெயின் சொல்யூஷன். வெல்டு பண்ணுற ஏரியாவும் கிடையாது. பண்ணிவிட்டு மோட்ரு எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் வந்து இப்போது பேரிங் எல்லாம் மாற்றியாச்சு. சென்டர் சாஃப்ட் மேக்னெட்லாம் இன்சர்ட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் ஆயில் ஃபில் பண்ணல, மேலே பிவிசி கேப் எதுவுமே போடல. இது எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலர் ஹைப்ரிட் மோட்டராக இருந்தாலும் இன்டர்னல் கண்ட்ரோலர் வச்சு டெஸ்ட் பண்ணலாம் நம்ம. ஏன்னா அதை எடுத்துகிட்டு வந்து பெரிய இதுவாக வச்சு பண்ணுறதுக்கு ரிஸ்க் அதிகம். மோட்ரு ஆன் பண்ணுற இப்போது ரொட்டேட் ஆகுதான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா லைன் கொடுத்தாச்சு. இப்போது மோட்டார் ரொட்டேட் நல்லா ஆகுது. கரெக்டான டைரெக்ஷனாக கிளாக் வைஸ் தான் ரொட்டேட் ஆகிட்டுருக்கு. முன்னே செக் பண்ணும்போது ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆச்சு. எல்லாமே சீல்டு எல்லாம் கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு. அருமையாக ரொட்டேட் ஆகுது. ஆயில் இல்லாமல் ரொம்ப நேரம் ஓட்டக்கூடாது, அதனால் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆயில் ஃபில் பண்ணிவிட்டு எப்படி ரொட்டேட் ஆகுது, என்ன மாதிரி தண்ணி பம்ப் பண்ணுதுன்னு பார்ப்போம். மோட்ரு வந்து ரெடி ஆகிடுச்சு. மேலே எல்லாமே கவர் பண்ணியாச்சு. பிவிசி பைப் போட்டு வாட்டர் டேப் போட்டு டபுள் லேயர் டேப்பும் போட்டாச்சு. நல்லாவே ரொட்டேட் ஆகுது. ஆயிலாக ஃபில் பண்ணிட்டோம். பம்பு கனெக்ட் பண்ணிவிட்டு எப்படி ரொட்டேட் ஆகுது, தண்ணி எப்படி பம்ப் பண்ணு சொல்லிட்டு பார்ப்போம்.